உங்களோட காசை நாங்கள் எடுத்து போட்டு உங்களுக்கு கொண்டு தாரோம்
நீங்கள் எடுத்து போட்டு கொண்டு தரையில என்ன அந்த கர்வத்தை அவியாடுவாங்க.
என்று சொல்கிறாங்க.
இங்கே அவிய காரியம் எப்படி கெட்ட மணி
உதவி செய்ய வேணான்னு சொல்கிறாங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்?
அவங்களுக்கு கர்வம் முடிக்குமான்னு அவங்க ஊந்தழுப்ப மாட்டாங்க. இப்படி எல்லாம் நான் வேலை செய்ய நீங்கள் பார்த்து தானே போனேன். நீங்கள் என்ன நான் என்னங்க கவனிக்கல, என்ன காணல.
காணலையா?
ஓ
இந்த சனம் நம்மளை வாழவும் விடுதில்லை, சாகவும் விடுதில்லை, என்ன செய்யுது?
காணல. இன்னைக்கு பன்னெண்டாம் தேதியாக போயிடுச்சு.
ம், பன்னெண்டாம் தேதி என்றா தானே வருவான்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி பெரிய பிரச்சனையாக போகுது.
காசி மாதம் மாதம் கொண்டு வந்து தராங்க. நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் மட்டும் வந்த காரணம் இந்த உதவியும் இல்லாட்டி நான் கண்ணால் செத்து இருப்பேன்.
இப்போ என்ன சொல்கிறாங்கண்டா, உங்களுக்கு காசு கொடுக்க வேணாமாம் இந்த சொல்கிறாங்க, வீடியோ பார்க்குறாங்க.
அது நீங்கள் தந்தா அந்த குடிலே கட்டினேன், இந்த மண்ணாக கட்டினேன். அதுகள் வழியே வந்து என்ன நிலைமையை பார்த்து தந்த அதை தட்டி எடுக்கிற நீங்கள் நல்லா இருக்க மாட்டேன்.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha, நான் உங்கள் ஆர்ஜி பிரகலாத். அண்ட் Okay, நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்களை பண்ணி கொண்டு வராங்க.
kjthiva.
விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கும் நம்மளூடாக வந்து பயணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அடுத்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அவங்களெல்லாம் விட்டுப்பட்டு உங்களோட வேலையை பாருங்கள் தம்பி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா பேர்த்துக்கும் நன்றி. அண்ட் இதெல்லாம் தாண்டி உதவி பெற்றுக்கொண்டவங்களோட சார்பில் வந்துட்டு சில விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு காண்பிச்சு ஆகணும். இந்த உதவியை சடன்னு நாங்கள் நிறுத்தினா பாதிக்கப்பட போகிறது யாரெல்லாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
ஓகே, உண்மையிலே வந்து இப்போ நாங்கள் ரீசெண்டாக அப்லோட் பண்ண ரெண்டு வீடியோக்குள்ளேயும் வந்து சொல்லியிருப்போம் வந்து இந்த உதவி திட்டங்களை வந்து இதோட நித்தாட்ட போகிறோம்னு சொல்லி, உதவி திட்டத்தை வந்து நிப்பாட்ட போகிறோம்னு சொல்கிறாங்க, திரும்ப செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்கன்னு சொல்லி நல்லா தெரியும் எங்களுக்கு. வந்து உண்மையிலே வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து வேலை திட்டங்கள் செஞ்சு கொண்டிருக்கோமே, கொஞ்சம் வேலை திட்டங்கள், அதாவது பழைய வீடியோக்களுக்கான வேலை திட்டங்கள், அதை தாண்டி வந்து மாதம் மாதம் வந்து கொடுப்பனவுகள் நிறைய பேருக்கு வந்து போய்கொண்டிருக்கு.
ம்
அப்போ வந்து இன்றைக்கு வந்து ஒரு பாட்டிக்கு வந்து காசு கொடுக்க போகிறோம். ஸோ அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்ச்சியாக ஒரு நாள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து வீடியோவுக்கு போய்க்குள்ள வந்து ஒரு பாட்டி ஒரு ஆளை சந்திச்சு நாங்கள்.
ம்
அப்போ அந்த பாட்டியை பாக்கிக்குள்ள வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு அந்த வயது ரேஞ்ச் இருக்கும். அந்த வயதுலேயும் வந்து தண்டை ஒரு இயலாத ஒரு பையனை வச்சு கொண்டு பார்க்குறதுக்காக வந்து கருவாட்டு வியாபாரம் பண்ணுறதுக்காக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்து கருவாட்டு வியாபாரம் பண்ணிட்டு போவா.
ம்
அப்போ அந்த வயதுலேயும் அப்படி ட்ராவல் பண்ணிட்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறவங்க தெரியும் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி, அது வந்து அந்த வயசில் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் இன்னும் அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி தெரியும்.
கஷ்டம் சார்.
அப்போ அதுக்காக தான் நாங்கள் ஜோதிச்சு வந்து பாட்டிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக வந்து பாட்டி ஒரு காணொலியில் காண்பிச்சதன் மூலம் வந்து பாட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்து கொண்டே ஒரு பிள்ளைகள் செய்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு பென்ஷன் கொடுப்பனவு மாதிரி வந்து ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பாட்டிக்கு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் நடப்பிச்சு வச்சாலும் அதை செய்கிறவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு வந்து உண்மையிலே அந்த பாட்டியை போய் சொல்ல போகிறோம் நாங்கள் இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்குது, அதுலேருந்து இந்த உதவி திட்டத்தை நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லி அந்த பாட்டியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். நிறைய நாளுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கு தான் அப்பாட்டியை வந்து சந்திச்சு வீடியோ எடுக்க போகிறோம். ஒரு மாதம் வந்து எங்கள் டீமில் இருக்கிற ஆள் போய் சந்திப்பாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கு நாங்கள் போய் நேரில் சந்திக்க போகிறோமே.
நேரில் சந்திக்க போகிறோம். அதை தாண்டி வந்து இந்த பாட்டி யார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு அறிமுகம் இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்களோட பழைய வீடியோட இன்ட்ரோ பார்த்துட்டு கண்டினியூவாக வந்து அந்த வீடியோக்குள்ளே வந்து நீங்கள் முழுசாக பார்க்கலாம். உழைப்பாளிகள்லேயே ஒரு சிறந்த உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிற பாட்டி அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அவங்களோட உழைப்பை மட்டும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. வணக்கம், எப்படி ஞாபகம் இருக்கா எங்களே?
அந்த வீட்டை வந்தா நீ மணி ஆ
வீட்டு வந்து இன்னைக்கு வந்து வீட்டை தான் போகிறோம், போவோமா?
ஆ
இனிமேலும் வந்து அவங்க இப்படி ஒரு வேகாத வெயிலுக்குள்ளே வந்து வெந்து நொந்து நூலாகக்கூடாது இந்த வயசுலன்றதுக்காக வேண்டி தான் அவங்களுக்கு இதை இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். நீ வியாபாரத்துக்கு செய்யாமல் நாங்கள் உங்களோட வீட்டில் இருந்து சாப்பிட்ற மாதிரி செய்து தரட்டா?
ஆ ம் ஆ
சரியா? இனி வெயிலுக்குள்ளே வரக்கூடாது, சரியா? இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கருவாடு கூனி அதெல்லாம் அங்கே போய் வேண்டி இங்கேருந்து திரும்ப அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் அங்கே கூவி கூவி அதை விற்று அதில் வர காசு எடுத்துக்கொண்டு இங்கே வந்து மகனை பார்த்து அந்த வயசு போயிருந்தாலும் அவர் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறதுனால இப்பயும் கூட ஒரு பச்சிளம் குழந்தை மாதிரி தான் அவரோட மனசு. தந்தது உங்களுக்கு அதெல்லாம் பண்ணது வந்து அங்கே பார்த்துட்டு இருக்காங்களே அவங்க தான். அம்மா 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 இருங்க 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 இருங்க. என்ன மாதிரி
இருக்கம்மா, நீ என்ன காணல?
காணலையா?
ஓ
இந்த சனம் நம்மளை வாழவும் விடுதில்லை, சாகவும் விடுதில்லை, என்ன செய்யுது?
காணல.
ம்
இன்றைக்கு பன்னெண்டாம் தேதியாக போயிட்டு
பன்னெண்டாம் தேதி தானே வருவான். அப்போ காலையிலேருந்து பாதிப்பா பன்னெண்டாம் தேதி ஆகிடுது. காக்காய்க்கு ஒன்றும் கத்த இல்லையோ?
என்ன காக்காது காக்காது.
இனி வந்து காண இல்லாதம்மா,
ம் ஏன் மணி
பெரிய பிரச்சனையாக கிடக்கு.
பிரச்சனை?
ம் ம் என்னண்டா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ காலமாக அந்த காசு வந்து கொண்டு இருக்கு?
எனக்கு இவ்வளோ வரவங்க வெள்ளம் நேரிட்டு வந்து அவர் தந்திரு.
எவ்வளோ காலம் இருக்கும்? இப்போ எத்தனை நீங்கள் வேலைக்கு அங்கே போகாம மட்டும் இங்கே இப்போ எவ்வளோ காலம்?
எவ்வளோ காலம்?
நான் ஒரு வருஷம் போயிட்டு
ஒரு இப்போ எத்தனை வயதாம்மா?
ஒரு வருஷம் போயிட்டு. ம்
என்னங்க எண்பத்தி அஞ்சு வயது.
ஓ எண்பத்தஞ்சு வயதாக கிட்டத்தட்ட. இப்போ நாங்கள் வந்து அங்கே சந்தித்து உங்களுக்கு இந்த உதவி எடுத்து தரையில்லைன்னு சொல்லி சொன்னால் இப்போ என்ன கொண்டு இருந்திருப்பீங்க? அதேமாதிரி வியாபாரம் பண்ணியிருப்பீங்க அங்கே?
எங்க?
மார்க்கெட்டுக்குள்ளே.
ஓ
கஷ்டம்தானேவா?
கடுங்க
உண்மையிலே வந்து அம்மாவை பற்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னால் எண்பத்தஞ்சு வயது என்ன இப்போ எண்பத்தஞ்சு வயதுன்னா நார்மலாக உங்களுக்கு தெரியும் ஒரு எழுபத்தஞ்சு அந்த வயதுக்கு அதுக்கு முதல்ல பென்ஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் ஒரு எண்பத்தி நாலு எண்பது வயதுலேயும் வந்து உழைச்சி கொண்டு இருந்தவங்க, அதுவும் ஏழாவது கட்டத்துலேயும் வந்து கண்டிப்பாக அந்த காசு தேவைன்றதுக்காக வந்து அந்த மார்க்கெட்டில் போய் வியாபாரம் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
யாரும் மண்ண மகன் என்ற தங்க மகனே அதான் என்ற வருஷக்காரனையும் வச்சிருக்கேன்.
ம்
இல்லை எனக்கு.
ஒரு மகன் இருக்கார், அவருக்கு வந்து கொஞ்சம்
ஆ நான் போகிறான்.
அப்படிதான்
இப்போ என்ன சொல்கிறாங்கண்டா, உங்களுக்கு காசு கொடுக்கவும் நாமாம் இந்த சொல்கிறாங்க, வீடியோ பார்க்குறாங்க.
ம் அரே
நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களுக்கு தார காசு நாங்கள் எடுக்கமா.
ஆ நீங்கள் அடிக்கலாமே.
ஆமாம்.
ஆ
அப்போ அதால் எங்களை இனி வந்து ஒருத்தருக்கும் காசு கொடுக்கணுமாம், எங்களோட வேலையில் பார்க்கட்டாம், நிப்பாட்டட்டாம் இதெல்லாம் சொல்கிறாங்க.
உங்களை பழையபடி வியாபாரம் பண்ண போட்டான்.
உங்களை எனக்கு ஒன்றா மகனே,
ம் என்ன இருக்கு
ஏ
நான் இனி சார்
உங்களோட காசை நாங்கள் எடுத்து போட்டோம், உங்களுக்கு கொண்டு தாரோம்
நீங்கள் எடுத்து போட்டு கொண்டு தரையில இந்த அந்த கருவத்தை விளையாடுவாங்க.
ரெண்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்போ உதவி இல்லைன்னு இதோட நித்தாட்டுட்டான்னு சொல்லித்தாங்களாமா. நாங்கள் இதான் இதான் உங்களுக்கு கடைசி மாதம், இதுக்கப்புறமா நாங்கள் வந்து காசு தரையில்லாதங்களால் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி பெரிய பிரச்சனையாக போகுது.
ம்
ம்
இப்போ மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ தாரம்?
இது
இருபதாயிரம் தாரம். அப்போ அங்கேருந்து அனுப்புகிறவங்க எங்களுக்கு எவ்வளோ அனுப்புகிறாங்க? இருபதாயிரம் தான் அனுப்புகிறோம்.
ஓ
அப்போ இருபதாயிரத்தையும் கொண்டு உங்கள்கிட்ட தாரம்.
ஓ
பிறகு ஹை செலவு காசு தாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கமா?
எப்படி கேட்குற?
ஆ இல்லை, நீங்கள் எங்களை எதுவும் தந்திருக்கீங்களா?
இல்லைப்பா.
அனுப்புகிறவங்களுக்கும் தெரியும் எவ்வளோ அனுப்புகிறாங்கன்னு சொல்லி, வாங்குறவங்களுக்கும் தெரியும் எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே ஜோதிச்சு பாருங்க, ஒரு எண்பத்தஞ்சு வயதில் இருக்கிற ஆள் போய் வந்து எப்படி வியாபாரம் பண்ணி உழைக்க இயலுமே? உண்மையிலே வந்து இயலாத ஒரு கட்டம், நடந்து போய் இயலாத கட்டத்தில் வந்து கண்டிப்பாக அந்த தேவை இருக்குன்றதுக்காக தான் அந்த மார்க்கெட்டில் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ஒரு பென்ஷனோ ஏதோ ஒன்று கொடுக்குற மாதிரி, நம்மளோட அம்மா அப்பாவை கவனிக்கிற மாதிரி வந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து இப்போ வரைக்கும் அம்மாவை கவனித்து கொண்டிருக்காங்க.
ஓ
இப்போ நாங்கள் ஒரு வருஷமாக இது கிட்டத்தட்ட அம்மாவுக்கு வந்து இந்த உதவி செய்து துவங்கி ஒவ்வொரு மாதம் வந்து, ஆனால் இருந்து உடப்பியாச்சும் ஒரு நாள் தான் வீதியை ஓடுவோம்.
ஓ
சரியாக அந்த பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து அந்த காசை நாங்கள் கொடுத்துட்டு போயிடுவோம். அது அம்மா அம்மாவுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா,
எப்பயாச்சும் காசு பிந்திருக்கும் போது ஏதாவது செஞ்சுருக்கோம்.
ஒன்றும் இல்லை. கொண்டு கொண்டு வந்து தரல, நான் தின்றேன்.
ம் ம்
இது ஆறத்தாலே எனக்கு நன்மை மனு ஒரு இடம் போகிறல திண்டு தீரிக்காத இதை வேண்டி கல்வான் சொல்ல நம்ம மார்க்கல்ல இந்த மகன் வருத்தக்காரன் ஒருத்தன் அவனாலையும் உழைக்கல. அதை அதனை இல்லாமல் இந்த பிள்ளைகளை தங்களோடு கொண்டு விட்ட மாதிரி விட்டு இந்த வீட்டுக்கு கூட்டி கொண்டு இரியம்மா இதில் போகாதங்கண்டு இந்த காசை தராங்க. அவளை வச்சு ஒரு இடம் நான் போகலை, ஒரு இடம் போகலை.
ம்
இப்போ இருந்து கொண்டே இருக்க தேடி கொண்டு தராங்க.
இன்னொன்று வந்து அம்மாவுக்கு வந்துட்டு பீசிங் இருக்குது. இப்போ மழைகள் அதில் நனைஞ்சாங்கன்னு சொன்னால், இப்போ டஸ்ட்டுகள் அதிகமாக இருந்தாலும் சொன்னால் வந்துட்டு பம்ப் தான் யூஸ் பண்ணுறவங்க.
ஓ
இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க பழைய வீடியோக்கெல்லாம் ஏன் வச்சிருக்கீங்க, தூக்கிருக்கலாம் அப்படி சொல்லி.
எனக்கு எனக்கு வருத்தமும்
ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு க்ளூவாக தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். இவங்களை நாங்கள் எப்போ நாங்கள் கண்டனாங்க, இவங்களுக்கு என்ன உதவி செய்து நாங்கள் இப்போ வரைக்கும் அவங்கள பார்த்து கொண்டு இருக்கோம்னு சொன்னால் முதல்ல இருக்க வேண்டிய அந்த ஒரு ஆதாரம் அதை வச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த வீடியோ தூக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்போ ஒரு விஷயத்தை வந்து கேட்குறதுக்கு முன்னாலேயோ பேசுறதுக்கு முன்னாலேயோ நல்லா கிரகிச்சு பேசுங்க, கேளுங்க.
பேசுங்க. இல்லை, கண்டிப்பாக நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த சின்ன பிள்ளைகள் அண்ட் வந்து பெண் பிள்ளைகளோட வீடியோக்கள் இருக்கிறதால வந்து சமுதாயத்தில் பாதிக்கப்படும்னு சொல்லி, அதாவது எதிர்காலத்தில் பாதிக்கப்படும்னு சொல்லி அதுக்கும் நான் சில வீடியோக்கள், அதாவது சில இடங்களுக்கு போகல வந்து நல்லா முடிஞ்ச ஒரு நாங்கள் அவங்கள்ட்ட சொல்கிறோம்.
ம்
நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறமா வந்து நாங்கள் அதை டிலீட் பண்ணுவோமான்னு சொல்லி சொல்லுவோம் வந்து. இப்போ நீங்கள் உதவி திட்டம் ஆரம்பித்து எவ்வளோ காலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ரெண்டரை வருஷம் அப்படி தான் இருக்கும் போல.
ரெண்டு வருஷம்.
அப்போ அவ்வளோதானே. ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு நாலு வருஷம் போனதுக்கு அப்புறமா வந்து வேணுமெண்டா அதை ப்ரைவேட் பண்ணலாமே. ஏன் இப்போ கூட நாங்கள் நிறைய வீடியோக்கள் வந்து ப்ரைவேட் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதான் உண்மை. எங்களுக்கும் மனசு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்க, இதுக்கப்புறமா வந்து உண்மையாக இந்த வீடியோ பார்த்துருக்க நிறைய பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து காசு களவு எடுக்கிறோம், அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம், உங்களை வச்சு நாங்கள் வாழ்கிறோம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
ம் ஆறு மணி
அந்த பார்க்குறாங்களா அவங்களுக்கு?
இங்கே அதே காரியம் எப்படி கண்ட மணி எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா காசு மாதம் மாதம் கொண்டு வந்து தராங்க. நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் மட்டும் வந்த காரணம் கடையில் மாப்பட்டியை பண்ணுற, குடிக்கிற நேரத்துக்கு நேரம் கறியை பண்ணுற, அரிசை பண்ணுற, சோறாக்குற, திண்டு திரிக்கம். எங்களை அதையும் கட்டாமல் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கும் போகிறோம். எனக்கு கீழே வருத்தமும் நாங்கள் தாங்கல. இந்த உதவியும் இல்லாட்டி நான் கண்ணால் செத்திருப்போம் மாதிரி நான் வந்தமானும் செத்திருப்போம். இந்த உதவியும் இல்லாட்டி கடவுள் தான் உங்களை கொண்டு எங்களை கூப்பிட்ட.
கண்டிப்பாக இந்த ஒரு இருபதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்துட்டு இப்போ ஒரு அரசு கொடுப்பனவு எல்லாம் இருக்குது. மாதம் மாதம் உண்மையில் அந்த குடும்பங்களை தேர்வு செய்து அவங்களுக்கான மாத கொடுப்பனவு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த இருபதாயிரம்ன்றது வந்து அரசு கொடுப்பனவு அந்த ஒரு அளவு தொகையும் இல்லை, அதை விட அதிகமான ஒரு தொகை.
இல்லை, ஒருத்தவங்க சாதாரணமாக ஒரு கடையில் போய் நின்று வேலை செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு இங்கே சம்பளமே வந்து பதினையாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் தான் கொடுப்பாங்க வந்து. இப்போ உங்களுக்கு வந்து வயது போனாக்களுக்கான ஒரு சம்பளம் ஒன்று தருவாங்க இல்லை,
ம்
பதினாயிரங்களா?
அது எவ்வளோ தராங்க உங்களுக்கு?
எனக்கு இப்போ தராங்க ரெண்டாயிரம்.
எவ்வளோ?
ரெண்டாயிரம்.
ஓ ஓ அதில் எண்ணூறுரூவாய் எடுக்காங்க.
ரெண்டாயிரம் தராங்க இப்போ வயதான ஆட்களுக்கு.
ஏ
ஆ
ம் எடுக்காங்க. என்ன
ஆ இது முத்திரை காசு என்ன சொல்லி தெரியாது, அது தெரியாது.
தெரியாது. அப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபா தானே உங்களுக்கு கொடுக்குற கொடுப்பனவு. இப்போ எவ்வளோ காலம் நீங்கள் அந்த கருவாட்டு தொழிலை விட்டு?
ஒரு வருஷமாக போகுது.
ஒரு வருஷமா போ.
ஒரு வருஷமாக போகுது.
நீங்கள் ஏற்றி வந்ததை பாருங்க.
சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அம்மம்மா வந்து எதிர்ச்சியாக தான் நாங்கள் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகல. அதாவது சும்மா மார்க்கெட் ஏதோ வீடியோ ஒன்று எடுக்க போனோம் நாங்கள் வந்து, அதாவது ஹெல்பிங் வீடியோவில் வேறு ஏதோ ஒரு வீடியோ எடுக்க போகல. உழைப்பாளர் தினத்தில் என்று உழைப்பாளர் தினத்தில் என்று நாங்கள் அந்த வீடியோ எடுக்க போய்க்குள்ள வந்து அப்போ அம்மாவை வந்து நாங்கள் எதிர்ச்சியாக கண்டு நாங்கள் கண்டதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கவலையாக போயிடுச்சு.
ஆ உழைப்பாளர் தினத்தில்
ஸோ இந்த வயதுலேயும் வந்து எப்படிறாப்பா இது இந்த ஒரு வியாபாரம் பண்ணுறான்னு போட்டு நாங்கள் அம்மாவை நேரடியாக சந்திக்க வருவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மாவோட கதைச்சி அம்மாவை டிரெக்டாக கூட்டிக் கொண்டு வீட்டை விட்டை தான் நாங்கள் திரும்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போகவே விட இல்லை.
ம் ஓ என்ன ஓ மகன்
அதுக்காக நீங்கள் சொ யோசிக்கலாம் வந்து உழைக்கிறவங்களாம் நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்லி எண்பத்தஞ்சு வயதில் ஒரு ஆளால் எப்படி உழைக்க முடியும்? இந்த டைமில் வந்து வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கிற பிள்ளைகளோட அரவணைப்பில் இருக்கிற காலம்.
அதுதான்
அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கள்?
எண்பத்தஞ்சு வயது.
இதெல்லாம் வந்து என்ன கேட்டகரிக்குள்ள வரும் உதவி என்றது இப்போ நாங்கள்லாம் பார்த்துருக்க இல்லைண்டா இன்றைக்கு
இந்த வருஷத்தோட எண்பத்தஞ்சு முடியுது,
முடியுது
முடிஞ்சு எண்பத்தாறு தொடங்குது.
எண்பத்தாறு தொடங்கும்.
தொடங்கு. அப்போ உண்மையிலே இவங்களுக்கான அந்த உதவி திட்டங்கள், அந்த படிக்கிற பிள்ளைகள் இப்போ வரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு பதினாறு பேருக்கு போய் கொண்டிருக்கு போல். மாதம் மாதம் வந்து உதவி ஐயாயிரமோ சரி பத்தாயிரமோ சரி ஒவ்வொரு மாதம் வந்து எங்கள் மூலம் போய் கொண்டிருக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கான அந்த படிப்பு உதவிகள் எல்லாம் வந்து எப்படி இது வெளியில் தெரியப்படுத்துகிற, இது எப்படி உண்மையிலே வெளியில் கொண்டு வர? இப்போ நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு வந்து ஒரு அண்ணா வந்து ஒரு ஆள் கோல் எடுத்து காய்ச்சிருந்தார் வெளிநாட்டிலேருந்து.
கொண்டு வர.
தம்பி, நாங்கள் வந்து ஊருக்கு வந்து போகிறதே வந்து ஒரு மாதம் லீவில், அதுக்குள்ளே வந்து நாங்கள் எப்படி இவங்களை தான் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு நார்மலாக சுற்றிட்டு போயிருந்தோம், எங்களுக்கே தெரியாது எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி. அதை தாண்டி வந்து நீங்கள் வீடியோ போடுறது மூலம் தான் எங்களுக்கே தெரியுமா இப்படி ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி இருக்குது போல், இவங்களுக்கு ஏதாச்சும் செய்வோம்னு சொல்லி நாங்கள் டிரெக்டாக வந்தாலும் செஞ்சுட்டு போவோம், இல்லை உங்கள் மூலமாச்சும் செய்வோம்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு உண்மையிலே வந்து அது ஒரு நன்மையாக இருக்குன்னு.
கண்டிப்பா.
அதை தாண்டி வந்து சொல்கிறாங்களே வந்து இப்போ தெரிஞ்சவங்களை வச்சு உதவியை பெற்று கொடுக்கலாம் தானேன்னு சொல்லி. இப்போ ஒரு பத்து பேர் எனக்கு தெரியுமென்று நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பத்து பேருக்கு நான் உதவி எடுத்து கொடுக்குறேன், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அதாவது வீடியோ மூலம் ஒன்றுமே இல்லாமல் வந்து நான் பத்து பேருக்கு வந்து நார்மலாக அவங்க மூலம் கதைச்சி கதைச்சி அந்த உதவிகளை பெற்று பெற்று கொடுக்குறேன்னு வைங்க. பதினோராவது ஆளாக வந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி உதவி செய்ய போய்க்கல வந்து நான் திரும்ப போய் அவங்கள்ட்ட உதவி கேட்க இயலாது.
கேட்கல.
ஏன்னா அவங்களை ஆல்ரெடி பத்து பேருக்கு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, எப்படி ஒரு ஆளை பிடிக்கணும், எனக்கும் இன்னொரு ஆளை தெரியாது. ஆனால் இவங்களுக்கு கட்டாயம் இந்த உதவி தேவைப்பட்டு கொண்டிருக்கேன்னா என்ன செய்யலும், ஒன்றும் செய்யலை. அதுக்காக தான் இந்த மீடியான்ற ஒரு இது இருக்குது. இந்த இதில் போடுறது மூலம், அந்த வீடியோவை பதிவு ஏற்றம் செய்கிறது மூலம் இந்த பதினோராவது ஆள் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த பதினோராவது ஆள் செய்கிற உதவி தான் இந்த பதினோராவது ஆளுக்கு போய் சேரும். அப்போ இதுக்காக தான் இந்த மீடியாவை யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க உழைச்சி சாப்பிடுங்க உழைச்சி சாப்பிடுங்கண்டு.
நான் பல வீடியோக்குள்ள பல உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். குறிப்பாக மீடியாவில் ஒரு சில விஷயங்களை காண்பிக்கும் போது தான் அது வெளி உலகுக்கு தெரிய வருதுன்னு சொல்லி, ஏன் நீங்கள் வெளி உலகுக்கு அதை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பிள்ளைகள்ட்ட திறமையில காண்பிச்சு அவங்களோட படிப்புக்கான முன்னேற்றத்திற்கான சில வழிகளை காண்பிக்கிறோம். ஆனால் அதே பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் இந்த டிக்டாக் செய்து போடுகள், டான்ஸ் ஆடி போடுறது சரி, மற்ற மற்ற சில ரீல்ஸுகள் வந்து பண்ணி போடுறது சரி, அதற்கு ஏன் எந்த ஒரு கண்டனமும் எதுவுமே ஒன்று சொல்ல சொல்லலை. கேட்டால் சொல்கிறீங்க அவங்களோட திறமைகளை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
அதுக்கு
அதே மாதிரி தான் இந்த பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்றதுக்கு உதவி வந்து கேட்குறாங்க.
உதவி கேட்குறாங்க. ஒரு நல்ல படிக்கிற பிள்ளைன்னா நாங்கள் அதை சொல்லுவோம். வந்து வீடியோவில் கதைக்கு வந்து பிள்ளைகளுக்கு இப்போ நீங்கள் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்காண்டா கண்டிப்பாக வந்து சொல்லுவோம், படிக்கிறதுக்கு எனக்கு ஆசைன்னா இதெல்லாம் தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஒரு விருப்பம். அந்த பிள்ளைக்கு வந்து படிக்கிறதுக்கு ஆசை இருக்குது, ஆனால் தடை வந்து இதாக தான் இருக்குன்னு சொல்லி அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கெட்டதாக பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியலை.
ம்.
ஒரு சில பேர் பண்ணுற தப்பால் வந்து எல்லோரும் இன்றைக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வாங்குகிறோம். ஆனால் வந்து அது அவங்கள அவங்கள பொறுத்து.
போகிறது
ஆனால் வந்து நீங்கள் அதான் நான் சொல்கிறேன், வந்து நாங்கள் பிழை செஞ்சால் நீங்கள் எங்களுக்கு எதுவும் செய்யலாம், எங்களுக்கு ஏசலாம், எங்களுக்கு கதைக்கலாம், அதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்வோம். ஆனால் பிழை செய்யாமல் கதைக்கிற நேரம் தான் வந்து கோபம் வருது. அதை தாண்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சொல்கிறீங்க அனுதாபத்தை தேடுறதுக்காக வந்து நல்ல நல்ல பீஜியங்கள் பாவிக்கிறாங்க. நல்ல நல்ல பீஜியத்தை போடுற நேரம் வந்து உங்களுக்கு ஹார்ட்டில் டச் ஆகுது. அதில் வந்து நீங்கள் வந்து உதவி செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, நீங்கள் உண்மையிலே வந்து எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு மூவியை பாருங்க. ஒரு ஃபைட் ஜீன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பிஜிஎம் வரும். ஸோ ஒரு ஒரு சேடானதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பிஜிஎம் வரும். ஹாப்பியானதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு பிஜிஎம் வந்து பாவிப்பாங்க. அப்போ நீங்கள் எங்கள்கிட்ட காணொலியில் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சமையல் வீடியோ போடுறோம், சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பிஜிஎம் போடுவோம். அதுக்கு நீங்களே வந்து சொல்கிறீங்க இல்லை, சமைக்கிறதுக்காக வந்து பிஜிஎம் போடுறாங்கன்னா அந்த பிஜிஎம் எங்கேருந்து வந்துன்னு சொல்கிறீங்க இல்லை. அதை தாண்டி இப்போ பாட்டியை நாங்கள் முதல்ல சந்திக்கக்குள்ள ஒரு சேடாக ஒரு பிஜிஎம் போட்டுருப்போம்னு வைங்க. ஏன் அந்த பாட்டி அந்த டைமில் வந்து கவரைக்காக இருக்கிறா, அதுக்காக வந்து அந்த பிஜிஎம் பாவிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து பாட்டி சந்தோஷமாக இப்போ இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் இதுக்கு ஒரு பிஜிஎம் பாவிப்போம். என்ன ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பிஜிஎம் பாவிப்போம். அப்போ அது வந்து உணர்ச்சி பூர்வமாக வந்து உள்ளுக்க போகும். அது வந்து எப்படி சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு இசையோட ஒன்றை பார்க்கக்குள்ள அந்த இசை வந்து தான் உண்மையாக வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் நம்மளோட ஒரு ஃபீலிங்கை வந்து. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு சேடாக கதைக்கிறோம்னு சொல்லி சொன்னால் சேட் பிஜிஎம் பாவிக்கணும், அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் மூவியெல்லாம் பாருங்கள், மூவிக்கு கீழே வந்து எந்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த படமே நல்லா இருந்திருக்காது, நார்மலாக இருந்திருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் விடுங்கள், ஆரம்ப கட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க. முதலாவது வந்து இந்த வாய்ஸை தாண்டி ஆரம்பத்தில் சார்லி சாப்ளின், அடுத்து வந்து நம்மளோட மிஸ்டர் பீம், அவங்களோட எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் மியூசிக் மட்டும் தான் வரும்.
ம்
அவங்கள வந்து வாய்ஸ் ஒன்றுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்கள மியூசிக்கை மட்டும் வச்சு கொண்டு அவங்களோட அந்த ஒரு வெகுளித்தனங்களை வந்து காண்பிச்சு அதை ஒரு ஒரு ஜோக்காக எடுத்துருப்பாங்க.
ம்
அப்போ உங்களை சிரிக்க வைக்கிறது அந்த பின்னால் ஒரு பிஜிஎம் தான். அப்போ கண்டிப்பாக எதாக இருந்தாலும் அந்த பிஜிஎம் பாவிக்கணும். உண்மையில சேடாக இருந்தாலும் அந்த பிஜிஎம் பாவிக்கணும். இப்போ ஒரு பாட்டி வந்து இப்போ அழுது கதைக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க, இதுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக ஒரு மியூசிக் போடலாமோ? நாங்கள் வந்து போட்டால் எப்படி இருக்கும்? அது வந்து
இல்லை ப்ரோ, அவங்க என்ன சொன்னால் மியூசிக்கே பாய்க்க நீங்கள் குத்தம் கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் குத்தம் கண்டுபிடிச்சி கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இன்னொன்று ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு சேனலில் ஒரு நியூஸ் சொல்ல போனாலும் கூட நியூஸுக்கே வந்துட்டு பிஜிஎம் யூஸ் பண்ணுறாங்க.
இல்லை
அப்போ நியூஸ் தானே, நியூஸாக சொல்லிட்டு போகலாம் தானே, ஏன் பின்னுக்கு மியூசிக் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாமே. ஏன் கேட்கல?
சரி சொல்லணும்.
எங்களை ஏதாச்சும் ஒரு குத்தம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எது வேணாலும் சொல்லிட்டு தான் இருப்பீங்க, அது எங்களுக்கு தெரியும்.
நான் வந்து சரி பாட்டி, உண்மையாக ஒரு வருஷம் பண்ணிட்டேன் உங்களுக்கு உதவி.
ஓ
எல்லாரும் சொல்லித்தாங்களே இதோட நிப்பாட்ட சொல்லி, இதோட நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். இந்த மாதம் தான் உங்களுக்கு கடைசியாக செய்கிற உதவி. இதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம். உங்களுக்கு ஓகேயா?
இதுக்கு மேலே எங்கள்கிட்ட கையில் கிடையாது. சில நல்ல மனசுடையவங்கள் இருக்கிறாங்க, எதுவுமே பண்ணாமலும்.
ஓகே, இந்த இடத்துல திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு அம்மா தான் உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டு இலங்கையிலேருந்து நிறைய பேர் சேவை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க தானே. அப்போ நீங்கள் ஒரு மாதம் பத்தாயிரம் பதினாயிரம் ரூபா காசு வந்து அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய யாராச்சும் இருந்தீங்கன்னா சொல்லுங்க. இதுக்கப்புறமா வந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து தொடர்ச்சியாக நீங்களே வந்து அம்மாவை சந்திச்சு தந்து அந்த காசை வந்து கொடுத்துட்டு போங்க. எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக நாங்கள் இதோட நிப்பாட்ட போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை தாண்டி வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏ நீங்கள் உங்களோட காசில் சம்பளம் வருது தானே, உங்களோட காசில் கொடுக்கலாம்னு சொல்லி பிறலாம் சொன்ன மாதிரி வந்து பிறலானும் படிப்பிச்சு கொண்டு இருக்கிறான் பிள்ளைகளை வந்து ரெண்டு பிள்ளைகளை வந்து நானும் தனிப்பட்ட முறையில் வந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கேன். அதை நாங்கள் காணொலியில் காண்பிக்க இயலாது, கா
உங்களுக்கு நிரூபிக்கணும்னு சொன்னால் நேரில் வாங்க, நாங்கள் கூட்டிக் கொண்டு யாருங்கிறத காட்டுறோம்.
கொண்டு காட்டுறோம். ஆனால் நிரூபித்தா நீங்கள் சொல்லிங்க அதையும் சொல்லி காட்டுறாங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து என்ன ஜென்மத்திலேருந்து பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கோபம் வருது பாட்டி. உண்மையாக நீங்களே எப்படி எடுத்துக்கொள்றீங்க? நாங்கள் இதுக்கப்புறமா உங்களுக்கு உதவி செய்யாம விட்டால் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு என்ன மணி என்ன
நிறைய பேர் எங்களுக்கு ஏசுறாங்களாம்மா, உதவி பண்ண வேண்டாமான்னு சொல்லி.
ம் நிறைய பேர் எங்கட ஊருக்கு ஏறுறாங்க, இந்த ஊருக்கு ஏறுறாங்க.
ஒருத்தங்களுக்கும் ஆ
தெரியல.
இந்த ஊரில் இல்லை, நிறைய பேர் இந்த வீடியோக்கள் பார்க்குறாக்கள் இருக்காங்க தானே, அவங்க தான் சொல்கிறாங்க வந்து உதவி பணத்தை கொள்ளையடிக்கிறோம், அதில் இருந்தால் நாங்கள் நல்லா இருக்கிறோம், உங்களுக்கு உதவியெல்லாம் செய்ய தேவையில்லைன்னெலாம் சொல்கிறாங்க வந்து.
ஆ ஓ
அப்போ இதோட நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கும் ப்ரெஷர் ஆயிடுது, இதுக்கப்புறம் நாங்கள் நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லி ஃபுல்லாக இதோட ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ம் ம்
இதுக்கப்புறமா எங்களுக்கு உதவி வராது. நீங்கள் பழையபடி என்ன செய்ய போகிறீங்க இப்போ
என்ன கிடக்குறான் சாகுறான் சாகுறான்னு
கேளுங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறார்கள் யாராச்சும் உதவி செய்வாங்கன்னு கேளுங்க.
எங்கே செய்ய போகிறாங்க. இந்த கதைக்கிறவங்கள வேறும் ம் அவ்வளோ வேறும். இந்த மார்க்கெட்டில் நான் ஒழுகு ஒழுக இந்த மழை ஒழுகு ஒழுக பொட்டியை வச்சு தைனை இருந்து வெற்றிலாக தப்பி தப்பி இருந்து இப்படியெல்லாம் நான் வேலை செய்ய இங்கே பார்த்து தானே போனேனுங்க. என்ன நான் என்னங்க கவனிக்கிறது? ஒரு தே தண்ணி குடிக்க மார்க்கெட்டுக்கு போனால் தான் குடிப்பேன். ஓ அப்படித்தான் நான் அந்த மகனுக்கும் பிச்சை எடுத்து கொண்டு கொடுத்து நான் ஆக்கி சாப்பிட்றேன். நாலு பேரை போய் வந்தியாள் வந்து அங்கே நின்று போய் நீங்கள் எந்த என்னம்மா இப்படி இருக்கிற என்று கேட்டார். எவ்வளோ வியாபாரம் பண்ணுன்னு கேட்டார்.
ம்
வியாபாரத்தை சொன்னேன்.
ம்
என்னத்த சொல்கிறேன், நீ வியாபாரம் செய்யணும்மா என்னம்மா இல்லைம்மா பாவம் ரெண்டெல்லாம் சொன்னேன்.
அதுக்கப்புறம் என்ன செய்யும்?
தன்னுடைய மன்னிஞ்சு தாரத்தை நான் சாப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்.
சந்தோஷமாக இருக்கிறீங்க.
நீங்கள் தந்தா அந்த குடிலாம் கட்டினேன்,
ஆ இந்த குடிலோ முதல்ல எப்படி இருந்தது?
இந்த குடிலாம் கட்டினேன், இந்த மண்ணாக கட்டினேன். நீங்கள் தந்தாங்க. அதுக்கு முதல் நாங்கள் குந்தி தந்தீங்க. ஆண்டவன் என்ன தந்தேன், படைத்த கடவுள் அறிஞ்ச நீங்கள் தந்தாங்க.
அப்போ இந்த உதவி செய்ய வேணான்னு சொல்கிறாங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அவங்களுக்கு கர்மம் முடிக்குமான்னு அவங்க உந்தழுப்ப மாட்டாங்க, உந்தழுப்ப மாட்டாங்க. அது என்ன வரைய மாட்டாங்க.
ஸோ வந்து
என்ன தட்டி நான் தட்டி ஒட்டி எடுக்கலை, அதுகள் வழியே வந்து என்ன நிலைமையை பார்த்து தந்த அதை தட்டி எடுக்கிற நீங்கள் என்ன அடிக்க மாட்டேன்.
ஸோ இது இந்த ஒரு அம்மாவோட சாபமோ பேச்சோ ஏதோ வச்சுக்கொள்ளுங்க.
ஒரு புள்ள இந்த டிவி இந்த இதில் வந்து அம்மா சாகுமளவும் ஒன்று பார்ப்போம் அம்மா, யாழ்ப்பாணத்து புள்ள சாகுமளவும் உங்கள் ரெண்டு பேரையும் பார்ப்போம் அம்மா. நான் யாழ்ப்பாணத்தை ஊர் வளவு நான் இருக்க பெரிய நாட்டில் நான் தான் காசு அனுப்புகிறேன் என்று அந்த பிள்ளை என்கிட்ட சொன்ன சீவங்களை தான் உங்கள் குடிலுக்கு வந்து போவேன்.
யா அது சொல்லுவேன், நிறைய பேர் சொல்லுவீங்க தான் டேரெக்டாக நீங்கள் அவங்கள கண் ம்
என்ன அந்த புள்ள புள்ளையும் அவளோட புருஷனாரு.
அதாவது டேரெக்டாக அவங்கள நீங்கள் கண்டெக்ட் பண்ணி விட்டுறலாம் தானே, அவங்க அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லி அந்த அம்மாக்கள் வந்து டேரெக்டாக அவங்களோட ஃபோனெல்லாம் பேசிட்டாங்க, எல்லாம் செய்கிறது.
ஓ என்ற நேர் முகத்தில் கிடைச்சது.
இப்போ வந்து நாங்கள் வீடியோ கால்லாம் வந்து அப்பப்போ காய்ச்சி கொண்டு
ரெக்கோடிக்காரன் சொல்லும் உங்க குடிலுக்க நம்ம தான் போவேன், நீ சாக மிதிக்கணும் அம்மா, நான் சொல்லி அனுப்புவேன் அம்மா அப்படி சொன்னேன்.
இப்போ நீங்கள் பாருங்க, உண்மையிலே வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் இல்லை, பக்கத்தில் ஒருத்தருமே இல்லை. எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு காசை போட்டு நாங்களும் அக்கௌண்ட் நம்பர்லாம் சேரணும்னு இல்லை.
ம்
நேரடியாக வந்து கிஷோத்தோ இல்லை பிரேராதனோ வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த டேட்டுக்குள்ளே வந்து என்ன வேலை இருந்தாலும் வந்து அதை நாங்கள் கொடுத்துட்டு போவோம், ஒப்படைச்சிட்டு போவோம். அதால் எங்களுக்கும் ஒன்றும் வரப்போகிறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இது ஒரு வேலையாக வந்து போடுற காசை எடுத்துகிட்டு இங்கே வந்து அம்மாட்ட கொடுத்துட்டு போவோம். கொடுக்குற மட்டும் இல்லாமல் அது ஆதாரத்துக்காக வந்து அது சின்ன ஒரு வீடியோ கிளிப் எடுத்து உரிய ஆட்களுக்கு வந்து அனுப்பிவிடுவோம்.
ஆ
என்னம்மா காசு கொடுக்குறதா வந்து எடுத்து அனுப்பிடுவோம்.
ஓ மண்ணே ஓ மண்ணே
இப்படி வந்து ஒவ்வொரு இதாக வந்து செஞ்சு கொண்டிருக்கும். அதே மாதிரி வந்து அக்கௌண்ட்டுக்கு சேவ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அந்த ரிசிப்ட் அனுப்புவோம். சில டைமில் வந்து அக்கௌண்ட் நம்பர் டிரெக்டாகவும் கொடுத்துருக்கோம் வந்து அது டிரெக்டாகவும் போகுது.
ம்
அப்படி கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன், லோயர் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏ லெவலில் நல்லா பாஸ் பண்ணி வந்து இப்போ அடுத்த கட்ட நகர்வு, அதாவது யூனிவர்சிட்டி அட்டன் பண்ணிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், அடுத்தது வந்து ஏ லெவல் படிக்கிறதுக்கு வந்து டாக்டரோ மற்ற மற்ற படிப்பு படிக்கிறதுக்கான பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லா பிள்ளைகளும் வந்து ஸோ எங்களோட மாதம் இந்த இந்த கொடுக்கணும். அதாவது இப்போ நீங்களாக கொடுக்குறீங்களான்னு திரும்ப கேட்கலாம். நீங்கள் நாங்கள் இந்த பதிவேற்றம் செஞ்சது மூலம்தான் அது நடந்தது, அதான் உண்மை. அப்படி உண்மையிலே அவங்க எல்லாம் படித்து மேலே வந்தால் தான் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு வந்து உண்மையிலே எவ்வளோ நன்மை நடந்திருக்குன்ட்டு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தப்பு பண்ணினா அந்த தப்புக்கான தண்டனையை எல்லோரும் அனுபவிக்கணும், அது வேறு. அதை நான் அடித்து சொல்ல வந்து இப்போ எங்களை தான் நான் உறுதியாக சொல்லிடுவேன், நாங்கள் வந்து உண்மையிலே சரியாக செயற்படுறோம், நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் மனசார நாங்கள் இப்படி இருக்கோம்னு சொல்லி. அப்போ நாங்கள் எந்த விதத்துக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வந்து மற்றவங்கள் செய்கிறது வந்து அவங்கள அவங்கள இது செஞ்சுடுவாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் ஒட்டு மொத்த உதவி யூடியூபரையும் வந்து தாழ்த்தி கதைக்கிறது வந்து கொஞ்சம் தப்பு.
தப்பு. நிறைய பேர் கேட்கலாம், இப்போ கேட்கலாம், உங்களை யார் தம்பி கதைக்கிறாங்க, எத்தனை ஒன்று பேசலன்னு சொல்லி கதைக்கிறாங்க. இப்போ டிக்டாக்ல எங்களை ஃபோட்டோக்களை போட்டு எங்களை பற்றி பேசுகிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஃபேஸ்புக் பக்கம் வந்துட்டு எங்களை டக் பண்ணி பேசுகிறாங்க.
அவங்களுக்கு எல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அதை தாண்டி வந்து நான் ஒன்று சொல்லணும் வந்து அது சொல்ல தேவையில்லைன்னு யோசிச்சுனான்னு பிரச்சனை இல்லை. இதை பார்த்துட்டு இது செஞ்சுட்டு போகணும். என்னென்னா நான் சொல்லி வந்து ஒரு வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறோம்.
ம்
அந்த வெப்சைட்டுக்கு மூலம் வந்து கண்டிப்பாக அந்த உதவியை செய்ய போகிறோம்னு சொல்லி அப்போ சொல்லி வந்து வெப்சைட்டில் வந்து இன்னும் சம்பாதிக்கலாம்னு.
ஆ
அப்போ நான் பார்த்தேன், ஓ உண்மையாக அதுலேயும் சம்பாதிக்கலாம் போல எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அதுக்கு முதல்ல எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஐடியாவை வந்து க்ரியேட் பண்ணி தந்திருக்கிறீங்க. அப்போ நான் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி அதில் வர வருமானங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லி அதையும் வந்து அந்த வெப்சைட்டில் ஆட் பண்ணலாம் தானே, ஆட் பண்ணலாம் தானே, அப்படி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆட் பண்ணலாம். ஆமாம், செய்யலாம்.
சரி, அவங்களெல்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் வந்து நான் தரக்குறவா காய்ச்சி போடுறேன். அப்புறம் அதையும் வந்து எடுத்து நீங்கள் போட்டு எதுவும் பிரச்சனைப்படுத்துவீங்க. இப்போ நாங்கள் இந்த காணொலி வந்து உண்மையிலே செஞ்சதுக்கான காரணம் நீங்கள் யோசிப்பீங்களே, இதை ஹெல்ப்பிங்கை விட்டுட்டோம்னு சொல்லுங்கள், திரும்ப செய்கிறாங்கன்னு. அப்படி இல்லை, நான் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் முடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தொடங்கின வேலையெல்லாம் வந்து பாதி பாதி அன்னைக்கு குளிச்சையில் என்ன
போதில்லை
பாய்க்கிற குளிச்சு
பாவிக்கிற குளிச்சையில் காட்டுறது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி
என்ன குளிசையெல்லாம் காட்டுறேன்.
பக்கெட்டோட வச்சுருக்கேன்.
பாக்கெட்டோட வச்சுக்கிறீங்களா?
போக்குள்ள காட்டி நீ நடந்து போக்குள்ள காட்டி
ஆ
அதுக்காக என்ன செய்ய
பாருங்க எப்படி இருக்கு.
பம்
பம்மிக்கு
போட்டு அடிக்கிறேன்னு
ம்
ஓ போட்டால் நீ ராம வேலை எனக்கு
ஸோ இதுதான் அவங்களோட நிலைமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டாம் தேதி. ஸோ இந்த ஒரு பன்னெண்டாம் தேதி தான் வந்து மாத கொடுப்பனங்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோமோ அவங்களுக்கு கொடுக்குறது, நேரில் போய் கொடுக்குறவங்க நேரில், அப்படின்னு சொன்னால் பேங்க் மூலம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம். ஆனால் அதை ஒவ்வொரு மாதம் வீடியோ போடுறதில்ல, உரியவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்துட்டு அந்த எவிடன்ஸை அனுப்பி வைக்கிறது.
பதிவு செஞ்சு
ஸோ இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் கூட வெயிட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. இப்போ பாட்டி தான் முதல்ல சந்திக்க வந்து நாங்கள் இவங்கள்ட்ட கையில் ஒப்படைச்சிட்டு தான் அடுத்தவங்களுக்குலாம் நாங்கள் போய் பேங்கில் போய் அடுத்தடுத்தவங்களுக்கான காசு அனுப்புறது. ஸோ அதில் வந்து உண்மையில் எப்படி சொல்கிற விசேட தேவையுடைய ஒரு குடும்பங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், அதுக்கு டியூஷன் காசு கொடுக்கணும், அண்ணா எப்போ போடுவாருன்னு சொல்லி பார்த்து கொண்டு தான் இருக்குங்கள் பிள்ளை.
அனுப்புறது இருப்பாங்க வந்து. சரி, ஏதோ ஒன்று கதைக்கிறவங்க கதைச்சு கொண்டு இருங்கோ. நாங்கள் அப்படி எல்லாத்தையும் முற்றுமுழுதாக நித்தாட்டம்னு சொல்லியிருக்கோம். நித்தாடினாலும் வந்து உங்களுக்கான கொடுப்பனவு அது வந்து கொண்டு தான் இருக்கும். அதை நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருப்போம். அதை யாராலும் வந்து தடுக்க இயலாது. ஏனென்றால் நீங்கள் கதைக்கிறதுக்காக வந்து நாங்கள் விட்டுட்டு போனால் நாளைக்கு இந்த பாட்டி உண்மையிலே வந்து இந்த பா பாட்டி சொல்கிறது இருக்கா கேளுங்க வந்து, இதுக்கப்புறமா நாங்கள் செய்யாம விட்டால் என்ன தம்பி நான் அப்படி இருந்து செத்து போகிறான்னு சொல்லி சொல்கிறேன்.
வேற ரெண்டு ரெண்டு இருப்பாங்க.
அப்போ வந்து இந்த மாதம் அந்த கொடுப்பனவுகள் வந்து கண்டிப்பாக வந்து அது போய் சேரும். ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து நாங்கள் அதை செஞ்சு கொண்டிருப்போம். அதை தாண்டி வந்து நிறைய வேலை திட்டங்கள் பாதி பாதியாக நிற்கி, அதாவது அறுவாசி செஞ்ச மாதிரி செஞ்ச மாதிரி எல்லாம் இப்போ வேலைகள் போய் கொண்டிருக்கு. அப்போ அந்த வேலையிலையும் வந்து முடிக்கிற காணொலியில் வந்து கண்டிப்பாக நாங்கள் பதிவேற்றம் செஞ்சே ஆகணும், அதை செய்வோம். ஆனால் வந்து புதுசாக இப்போ நிறைய பேர் இந்த ரீசெண்ட் டைமில் எடுத்துக்கொண்டும் இருக்கிறாங்க, கோல் எடுக்கிறாங்க உதவி தேவை என்று சொல்லி. அவங்களுக்கான அந்த பதில் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு டிக்டாக் ஐடி இருந்தால் டிக்டாக் போய் பாருங்க. அதில் நிறைய பேர் வந்து உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் உண்மையில வந்து உங்களோட உதவிகளை வந்து உண்மையிலே தெரியப்படுத்துங்க. அவங்க மறைமுகமாக உங்களுக்கு அந்த உதவிகளை வந்து பெற்று தருவாங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். முடிஞ்ச வரை வந்து சட்டபூர்வமாக கொண்டு வரதுக்கான வழிமுறைகள் நடந்து கொண்டிருக்கு. அப்படி அதை வெற்றி அளித்தா அடுத்த கட்டத்துக்கு நகர்வை பார்த்து கொள்ளலாம். என்ன
கண்டிப்பாக வந்து பாட்டி அப்போ நாங்கள் சும்மா தான் சொன்னாங்க இந்த மாதத்தோட நிறுத்துறா சொல்லி, ஆனால் நிறுத்துற இல்லை, உங்களுக்கான உதவி நாங்கள் கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருப்போம்.
நாங்கள் இருக்க மட்டும், உயிரோடு நாங்கள் இருக்க மட்டும்
நாங்கள் சரி
நான் செத்து போகிறேன் அண்ணன் போகிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் மகன்.
கண்டிப்பாக ம்
அவரை இப்போ வெள்ளிக்கிழமை வந்து ஒன்றும் இல்லை.
என்ன கொண்டு போகணும் என்ன?
ஓ மகன் வெள்ளிக்கிழமை.
ஓகே,
ஓகே, இது உங்களோட மாத கொடுப்பனவு சரியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
ம்
இருபதாயிரம் சரிதானே?
ஓ
நான் மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்களுக்கான இந்த மாத கொடுப்பன உதவியை பண்ணி கொண்டிருக்கிறது லண்டனில் இருக்கிற செல்வராணி அம்மா. அதை நாங்கள் கடைசியாக அவங்கள காட்டி வெளியில் வீடியோ காண்பிச்சு அந்த காணொலியை சொல்லியிருந்தோம். அந்த இன்னைக்கு வரைக்கும் அவங்க முடிஞ்சால் எங்கள் மூலம் வந்து அவங்களோட ஃபோனும் எடுத்து பேசுகிறவங்க. ஸோ அவங்களுக்கான உதவி கண்டினியூவாக பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்களே நம்ம.
ஓ வந்து கொண்டு போகிறாங்க. செல்வராணி அம்மாட வீட்டுக்கு யாழ்ப்பாணம் என்ன கொண்டு போடுவாங்க ரெண்டு பேரையும்.
நான் கொண்டு வரேன்,
ஆ
ரெண்டும் என்ன
கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆ
ரெண்டு பேரும் புருஷனும் பொஞ்சாதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் கோடியாக இருந்தோம் சாகுந்தனைக்கும் தருவோம் அம்மா.
ம் ஆ
செல்வராணி அம்மா ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு சாகுந்தனைக்கும் உதவி.
நான் இந்த நிலத்துக்கு போகுந்த முதல் நான் போனது புறம் என்ன செய்கிறோம் எனக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் ராஜ்யம் மகனுக்கும் இந்த இடத்த வரணும். நீங்கள் உங்களாலே குடிலும் கட்டிருக்கு, குடியில் வந்து பார்க்கணும்.
உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதே மாதிரி கிட்டத்தட்ட பத்து பேருக்கிட்ட வந்து மாத கொடுப்பனவுகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ சடன் வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் நிறுத்திட்டோம்னு சொன்னால் அவங்களோட அடுத்த கட்ட அந்த மாத கொடுப்பனவிற்கான நிலைமை என்ன ஆகுறது ஏதாகிறதுன்னு சொல்லி வந்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. எப்படியுமே வந்து நீங்கள் எல்லாம் சொல்ல வரீங்க, நீங்கள் இதை விட்டு போக போகிற ஆட்கள் இல்லைடா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் எவ்வளோ சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் உங்களை மாதிரி மனசாட்சி இல்லாதவங்கள் நாங்கள் கிடையாது.
கிடையாது. நாங்கள் இவங்களுக்கான தான் செய்வோம். வந்து இப்போ புதுசாக ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, பார்ப்போம் அது எப்படி போகுதுன்னு சொல்லி. சரி, உண்மையாக வந்து கெட்டது நினைக்கிறவங்க நினச்சி கொண்டே இருங்க, அந்த கெட்டது திரும்ப உங்களோட குடும்பத்துக்கே வந்து சேரும்.
சரி,
சில நல்ல பேர் கருத்தை பார்த்து நான் என்னென்னு சொன்னால், உண்மையில நீங்கள் உதவி செய்கிறது நல்லது நடக்குது தம்பி. ஆனால் சில உதவிகளை இப்படி செஞ்சு கொள்ளுங்க, இப்படி இப்படி நீங்கள் வழி நடத்துங்க, இதுதான் சரின்னு சொல்லி உண்மையை சொல்கிறது வந்து உண்மையிலே பெரிய தன்மை. இந்த டைமில் வந்து நன்றி சொல்லிக்கொள்கிறேன் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து. அதை தாண்டி வந்து இந்த காசை கொள்ளையடிக்கிறாங்க, இவங்களை இதால் நல்லா இருக்கிறாங்க, இவங்களை இதை விட்டுட்டு போகணும்னு சொல்கிறவங்களெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்குள்ள யோசிச்சு கொள்ளுங்கோ, கண்டிப்பாக இதெல்லாம் திரும்பி எதிர்வினையாக உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி. அது உண்மையாக கொள்ளையடிக்கிறாங்கன்னா அது அவங்கள பொறுத்தது, மற்ற மற்ற ஆட்களை பொறுத்து.
ஓ
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒருத்தன் சொல்ல மாட்டாங்க நாங்கள் நம்புகிறோம்.
அது எப்படி வந்து கொள்ளையடிக்கிறேன், நீங்கள் நேரத்தை நான் கொண்டு கொடுக்க.
சரி, பேசுகிறவங்க அதான் பே அதான் பேசுகிறத பேசுங்கோ, என்ன வேணாலும் செய்யுங்கோ, நல்லது நினைங்கோ, நல்லதே நடக்கும்.
நல்லது நடக்கும்.
ஓகே, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.